தமிழ்நாட்டில் பாஜகவை மலை போல நம்பி லோக்சபா தேர்தல் களத்தில் கழற்றி விடப்பட்டவர்கள் முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம், முன்னாள் எம்எல்ஏ விஜயதாரணி, முன்னாள் எம்பி சசிகலா புஷ்பா. இதே பாணியில மகாராஷ்டிராவில் முதல்வராக இருக்கும் ஏக்நாத் ஷிண்டேவுக்கு எதிராக பாஜக மேலிடமே ஸ்கெட்ச் போட்டிருக்கிறதாகவும் வெளியாகி வரும் தகவல்களால அந்த மாநில அரசியல் பரபரத்துக்கிட்டு இருக்கு. பாஜகவை பொறுத்தவரை தேர்தல் அரசியல்ல எப்படியாவது வெல்ல வேண்டும் அப்படிங்கிறது தான் டார்கெட். எத்தனை கட்சிகள் இல்லாமல் போனாலும் அழிக்கப்பட்டாலும் பாஜக அதிகாரத்தில் இருக்கணும். இதற்காக எத்தனை அரசியல் பலியாடுகள் சிக்கினாலும் பரவாயில்லை அப்படிங்கறது அரசியல் கோட்பாடாகவே நிலை பெற்று விட்டதா பேசிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டுல பாஜகவை மிகவும் நம்பியவர் அப்படின்னா முன்னாள் முதல்வர் ஓ பன்னீர்செல்வம். இப்போது OPS கை கழுவப்பட்ட நிலையில செல்லும் பாதை எது அப்படின்னு தெரியாம விழித்து கொண்டிருக்காரு. இதே போல காங்கிரஸ் எம்எல்ஏவாக இருந்த விஜயதாரணி ஏதோ ஒரு நம்பிக்கையில பாஜகவுக்கு ஓடினாரு. ஆனா லோக்சபா தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு கிடைக்கல. விளவங்கோடு சட்டசபை தொகுதி இடைத்தேர்தலிலும் போட்டியிட வாய்ப்பு கிடைக்கல. அதிமுகவிலிருந்து பாஜகவுக்கு போன மாஜி மேயர், மாஜி எம்பி சசிகலா புஷ்பா கதியும் இதுதான். இதே போல மகாராஷ்டிராவில பாஜகவுக்காக உத்தவ் தாக்கரே தலைமையிலான சிவசேனாவை உடைத்து சுக்கு நூறாக்கியவர் ஏக்நாத் ஷிண்டே. பாஜகவுக்கு ஏக்நாத் ஷிண்டே சிவசேனா ஆதரவு தர அவருக்கு முதல்வர் பதவியையும் கூட கொடுத்து அழகு பார்த்தாங்க. இப்போது பாஜகவே ஏக்நாத் ஷிண்டேவுக்கு ஆப்பு வைக்க ரெடியாகிவிட்டது அப்படின்னு சொல்லுது லேட்டஸ்ட் தகவல். மகாராஷ்டிராவில பாஜக தம்மை வலுவாக்கி கொள்ள முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. இதற்காக மகாராஷ்டிராவோட நவநிர்மாண் சேனாவின் தலைவர் ராஜ் தாக்கரேவை வளைத்து போடும் முயற்சியில படு தீவிரமா இறங்கிவிட்டது பாஜக. டெல்லியில அண்மையில அமித்ஷா உள்ளிட்ட பாஜக தலைவர்களை raj thackeray சந்திச்சு பேசியிருந்தாரு. இந்த நிலையில தான் லோக்சபா தேர்தலுக்கான கூட்டணிக்கு அப்பால் செம ஸ்கெட்ச் போட்டு வச்சிருக்காங்க பாஜக அப்படின்னு சொல்லுது அரசியல் வட்டாரங்கள். சிவசேனாவை உருவாக்கியவர் பால் தாக்கரே. பால் தாக்கரே குடும்பத்துக்குன்னு தனிப்பட்ட செல்வாக்கு மகாராஷ்டிரா அரசியல்ல எப்போதுமே இருக்கு. இந்த செல்வாக்கை தான் உத்தவ் தாக்கரே குடும்பம் அறுவடை செய்து வருது. இதை காலி செய்வதற்காகவே ராஜ் தாக்கரேவின் மகாராஷ்டிரா நவநிர்மாண் சேனாவை ஏக்நாத் ஷிண்டேவின் சிவசேனாவோடு இணைக்க சொல்லுது பாஜக. அதோடு அந்த சிவசேனாவுக்கு ராஜ் தாக்கரேவை தலைவராக்கி ஏக்நாத் ஷிண்டேவை மூலையில் உட்கார வைக்கவும் திட்டமிட்டிருக்காங்களாம் பாஜக. இப்போதைக்கு தேர்தல் ஆணையம் ஏக்நாத் ஷிண்டேவின் சிவசேனா தான் உண்மையான சிவசேனா அப்படின்னு அங்கீகரிச்சிருக்கு. இந்த சிவசேனாவுக்கு பால் தாக்கரே குடும்பத்தைச் சேர்ந்த raj thackeray தலைவராக இருப்பதுதான் தங்களுக்கும் வலு சேர்க்கும் என்பது பாஜகவுடைய கணக்காம். இதற்கு raj thackeray ஒப்புக்கொண்டதாகவும் இதனை அடுத்து ஏக்நாத் ஷிண்டே உள்ளிட்டோரை அவர் சந்தித்து பேசியதாகவும் கூறப்படுது. raj thackeray உள்ளே வரும் நிலையில பாஜகவை நம்பி சொந்த கட்சியையே உடைத்து புதிய தலைவராக உருவெடுத்த ஏக்நாத் ஷிண்டே கதி அதோ கதிதான் அப்படின்னு சொல்றாங்க அரசியல் பார்வையாளர்கள். இது பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க? உங்களுடைய கருத்துக்களையும் பதிவு பண்ணுங்க.